நல்ல முன்னேற்றத்தை இந்த ஆண்டு அனுபவிக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும். சோபக்கிருது வருடம் இல்லை, இவங்க ஒரு 10 வருஷமாகவும் சரியில்லை என்பது தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் நல்லது நடக்கின்ற காலமாக இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் ஐயா. பெரிய முன்னேற்றம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அடைய போகிறாங்க. நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அவங்களே தேடி தரப்போகிறார். வேறு யாரும் தர முடியாது சாமி. உங்களுக்கு பாக்யாதிபதி வேறு யாரும் இல்லை, சனி பகவான் தான். பகவான் நம்மளுக்கு அந்த இடத்துக்கு வராரு. திடீர் என்று நம்மளுக்கு அந்த உடல் உபாதைகளாக திடீர் திடீர்னு சரியாகக்கூடியது. அதாவது ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து செலவு பண்ணுறது வெறும் 5 ரூபாய் மாத்திரையில் சரியாகக்கூடிய காலம் இது வந்து கொண்டிருக்கு. மிதுனராசிக்காரங்க மூடி போட்டுருந்தாங்க பாருங்க, இதெல்லாம் சொட்டர்லாம் மூடி போட்டு கம்முன்னு போயிட்டு நாங்கள் வேணாம்பா, வேலை கூட இல்லைனா கூட போகலாம், வீட்டிலே படுத்துக்கிறோம்பா அப்படின்னு சொல்லியிருந்தவங்க இனிமேல் தீவிரமாக செயல்பட போகிறாங்க. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, அதாவது இந்த குரோதி ஆண்டு என்ன செய்யும், நம்மளுக்கு எவ்வாறு இருக்கும், என்ன அமைப்பை கொடுத்துக்கும் சுவாமி. ஏற்கனவே ரொம்ப துன்பத்திலிருந்து இப்போ தான் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஏதோ ராகு பகவான் 11ல் இருந்தார், குரு பகவான் 11ல் இருந்தார், அப்படி இப்படின்னு பார்த்தா எந்த நன்மையும் நடக்கலை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. உண்மைதான். திருவாதிரை மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களும் பரவாயில்லை சுவாமி. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் பிடியில் தான் இருக்காங்க. அந்த பிடியிலிருந்து புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய 3 பாதங்களும் நல்ல முன்னேற்றத்தை இந்த ஆண்டு அனுபவிக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும். சோபக்கிருது வருடம் இல்லை, இவங்க ஒரு 10 வருஷமாகவும் சரியில்லை என்பது தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் நல்லது நடக்கின்ற காலமாக இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் ஐயா. செலவீனங்களை குறைக்கக்கூடிய காலமாக அமையும். இது வரைக்கும் செலவீனங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த செலவீனங்கள் குறைக்கக்கூடிய காலமாக இந்த ஆண்டு அமையும். ஐயா, நாம் பணத்தை சேர்த்துட்டு இருந்தாலும் கடன் வாங்கியாவது ஒரு வீடோ ஒரு மெனையோ வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். முதல்ல நாமளுக்கு ஹெல்த் ஆகட்டும், மனசு சார்ந்த விஷயங்களாகட்டும், உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய தொடர்புகள் ஆகட்டும், இனிமேல் கம்யூனிகேஷன் வளரக்கூடிய காலம்தான் கண்டு பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் கலையாது. கண்டிப்பாக உறுதியாக என்னால் சொல்ல முடியும் சுவாமி. இந்த குரோதி வருடம் இந்த 14/4/2024 முதல், ஏன்னா ஒரு மாதம் கழித்து குரு பெயர்ச்சி ஒன்று தான் இருக்குது. ஏன்னா குரு பகவான் மட்டும் சொல்லக்கூடாது, சனி பகவானையும் சொல்லணும், ராகு பகவானையும் சொல்லணும், கேது பகவானையும் சொல்லணும். பெரிய கிரகங்களை வச்சு தான் இந்த ஆண்டு பலாபலங்களை கூற முடியும்.
மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் ஆட்சிநாதன் ராசிநாதன் தான். அந்த ராசிநாதனுக்கு நட்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார். அந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இடம்பெயரல அதே இடத்துல தான் இருக்கார். பெரிய பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போகிறார். பெரிய பிரம்மாண்டம் கண்டிப்பாக உண்டு சுவாமி. அதிகப்படியான லாபங்கள் இல்லை என்றாலும் மிதமான லாபங்கள் கண்டிப்பாக வழிநடத்தக்கூடிய காலம் அமையும், உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இதுவரை அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை அனுபவிச்சாங்க. அந்த ஆண்டு முடிவதற்குள், குரோதி ஆண்டு முடிவதற்குள்ள பெரிய முன்னேற்றம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அடைய போகிறாங்க. நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அவங்களே தேடி தரப்போகிறார். வேறு யாரும் தர முடியாது சாமி. உங்களுக்கு பாக்யாதிபதி வேறு யாரும் இல்லை, சனி பகவான் தான். பாக்கியத்தில் இப்போ தான் அமர்ந்திருக்கார். இந்த ஆண்டில் கடைசி நேரத்தில் தான் இப்போ தான் அமர்ந்தார். சதய நட்சத்திரத்தை கடந்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரக்காரர்களை ஒளி வருவாங்க. பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவாங்க. இது உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். அப்போ தான் கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களையும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் சுவாமி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளலாம். பயப்படுற விஷயம்லாம் கிடையாது, எல்லாமே கடந்துட்டீங்க. அஷ்டமத்து சனியின் தாக்கம் பிடியிலிருந்து வெளியும் வந்துட்டீங்க நீங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்குது சாமி, அந்த காலம் கடக்கட்டும். அந்த சதய நட்சத்திரத்தை கடந்த பிறகு திருவாதிரை நட்சத்திரங்கள் முழுவதும் வெளியே வந்து கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இல்லாத பிரச்சனையில தான் இருந்து பாருங்க. அந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் எப்படி தான் கடன் ஏற்பட்டது என்று நாம் நினச்சிட்ருப்போம். அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். உறுதியாக என்னால் சொல்ல முடியும் சுவாமி. இந்த ஆண்டு முடிவதற்குள் திருவாதிரை ஆகட்டும் புனர்பூசம் ஆகட்டும் பெரிய முன்னேற்றத்தை காண தான் போகிறாங்க. மிருகசீரிசம் பரவாயில்லை, இருந்தாலும் அவர்களும் சற்று தவிப்பு தான். அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படக்கூடிய காலம் இந்த ஆண்டு தான் சுவாமி. மிதுனராசிக்காரங்க இது வரைக்கும் சாமி நான் வாடகை வீட்டில் தான் தங்கியிருக்கேன், நான் இது வரைக்கும் சொந்த வீடு என்பதே கிடையாது சுவாமி அப்படின்னு வாழ்க்கை தரத்தை சரியான வீடு இருந்தால் கூட அதில் நாம் வாழக்கூடிய தன்மை இல்லாமல் தான் வெளியூர் சென்று பிழைச்சிட்ருக்கோம். சொந்த வீடே இருந்தாலும் அந்த வீட்டை விட்டு நாம் வெளியேறி ரொம்ப நாளாக வெளியில் தான் இருக்கோம். ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சாச்சு. சொந்த மண்ணை மிதிக்கணும்னு சொல்கிற ஆசை மட்டும்தான் இருக்குது, ஆனால் போகக்கூடிய எண்ணங்கள் இல்லை. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இவை எல்லாம் சரி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. பிரச்சனைக்கு ஒரு தீர்வுங்க, பிரச்சனைக்கு ஒரு தீர்வு. இல்லைன்னா ஒரு இடமாவது தனிப்பட்ட முறையில் நம்ம மூதாதையர் சம்பாதிச்சதை விட நாம் சம்பாரித்து 10 ரூபா சேர்த்து அதில் ஒரு இடம் வாங்கணும். நம்ம பிள்ளைகளுக்கோ நாம் தங்குறதுக்கோ பிற்காலத்துக்கு நாம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வழியெல்லாம் ரொம்ப வயதாயிட்ட பிறகு நாம் வேற எங்கேயும் போய் தங்கக்கூடாது அல்லவா? இப்போ சம்பாரிச்சிடுறோம், நல்லா இளமையாக இருக்கும்போது ஓடி ஆடி சம்பாரித்து வாடகை வீட்டில் கூட தங்கிடுறோம். ஆனால் பிற்காலத்தில் நம்மளை சம்பாதிக்க முடியாத நிலைமையில் 3 வேளை உணவுக்கு மட்டுமே நம்ம சம்பாதிக்க முடியும் அல்லவா? ஒரு 60 வயசு 65 வயசு ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் சாமி எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கான். இளமையில் கல், இளமையில தான் உழைக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும் என்று ஏன் கொடுத்துருக்காங்க? அது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலும் உழைப்பார்கள். இரவு தெரியாது, பகல் தெரியாது. ஏன்னா உபய ராசி அல்லவா அவங்க. இந்த மூன்றாம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் இடம் அல்லவா. கம்யூனிகேஷன் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி பாருங்கள், உலகத்தில் எல்லா இடத்துக்கும் நுழைச்சிடுவாங்க. அவ்வளோ பிராண்ட் மைண்ட் அவங்களுக்கு, கிரிமினல் மைண்டுங்க அவங்களுக்கு. 10 பேர் செய்யக்கூடிய வேலையை, அதாவது ஒரு கூட்டத்தில் அந்த 10 பேருடைய ஐடியா விட இவருடைய ஐடியா மேலோங்கி நிற்கும். அவ்வளோ மைண்ட் செட்டிங், ஷார்ப்னஸ்ஸு. உடனே அந்த ஸ்கெட்சு போட்டுருவார். பக்கத்தில் இருக்கிறவங்க எதனா சொன்னிருந்தாங்கன்னா, ஏங்க இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு இது பண்ணிவிடுவாங்க, டாப் அப் பண்ணணும். இவன் முதல்ல பண்ணுறது இவராக தான் இருப்பார். அவ்வளோ டேலண்ட்டுங்க, அவ்வளோ மைண்ட் செட்டிங்கில் அவங்க அப்படியே இருப்பாங்க. இந்த நேரம் ஒளிரக்கூடிய காலமாக வருது. ஐயா, 12இல் வருகின்ற குரு பகவானை நினச்சி பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை. சுப செலவுகள், நம்ம குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சுப செலவுகள், கல்விக்கான செலவுகள் கண்டிப்பாக நாம் செய்ய தான் போகிறோம். ஐயா, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நாம் கடன் வாங்கணும் அல்லவா? தேவையான அளவுக்கு நாம் கடன் வாங்கி செலவு பண்ண தான் போகிறோம். நிம்மதியான ஒரு வாழ்க்கை. ஐயா, கடனும் என்பது ஒரு வரவு தான். நீங்கள் தயவு செய்து நீங்கள் நினச்சிக்கணும். நான் கடன்பட்டேன் கடன்பட்டுன்னு நினைக்காதீங்க. இப்போ போய் கேட்டு பாருங்கள், ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டான் யாரும். இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதனால் தடுக்க முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது. அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். கடன் கடன் சொல்கிறோம். அன்னைக்கு ரூபா கேட்ட இடத்துல கொடுத்தாங்கல்லவா, இப்போ போய் கேட்டு பாருங்கள், ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க. அதுவும் வரவு தான். பிற்காலத்தில் சம்பாதிக்கிறத நாம் முன்னாடியே போட்டு இஎம்ஐ போட்டு வாங்கிடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இனி வரும் காலங்கள் கஷ்டப்பட தேவையில்ல சாமி. மிதுனராசிக்காரங்க படிப்படியான முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு நாம் செல்ல தான் போகிறோம். சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட மட்டும்தான் கருத்து வேறுபாடு சற்று நிலகும். மற்றபடி எந்த தொந்தரவும் உங்கள் வாழ்வில் ஏற்படாதையா. பிரச்சனைகள், உடல் உபாதைகளை ஏற்பட்டு இருந்தது பார்த்தீங்களா? இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முட்டி வலி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் கொடுத்துருந்தான். இவை எல்லாம் விட்டுட்டு வெளியே வரணும். பகவான் நம்மளுக்கு அந்த இடத்துக்கு வராரு. திடீர் என்று நம்மளுக்கு அந்த உடல் உபாதைகளாக திடீர் திடீர்னு சரியாகக்கூடியது. அதாவது ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து செலவு பண்ணுறது வெறும் 5 ரூபாய் மாத்திரையில் சரியாகக்கூடிய காலம் இது வந்து கொண்டிருக்கு. மிதுனராசிக்காரங்க மூடி போட்டுருந்தாங்க பாருங்க, இதெல்லாம் சொட்டர்லாம் மூடி போட்டு கம்முன்னு போயிட்டு நாங்கள் வேணாம்பா, வேலை கூட இல்லைனா கூட பரவாயில்ல, வீட்டிலே படுத்துக்கிறோம்பா அப்படின்னு சொல்லியிருந்தவங்க இனிமேல் தீவிரமாக செயல்பட போகிறாங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நல்ல ஒரு முயற்சி ஸ்தானத்தில் பகவான் நம்மளுக்கு பார்வை அமைது சாமி. 4ஆம் இடத்து சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கல்வி பெரிய மிதுனராசிக்காரங்கப்பா, பிள்ளைகளாக பெற்றவங்களாக இருக்கட்டும், பெற்றவங்களுடைய பிள்ளைகளாகட்டும், கல்வித்தரம் உயரக்கூடிய காலமாக வருகின்றது. அவருடைய பார்வை அந்த 10ஆம் பார்வையாக படுதில்லை.
4ஆம் இடத்தை நேரடியாக பார்க்குறார் சுவாமி. குரு பகவானுடைய தன்மை ரிஷப ராசியிலிருந்து நேரடியாக பார்க்குறாரு. அதுவும் இல்லாமல் அவருடைய பார்வை 6ஆம் இடத்துலையும் விழுது. நோய் நொடிகள் தீர்க்கக்கூடிய காலமாக வருது. இது வரைக்கும் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்திருந்தால் மிதுனராசிக்காரங்க கோர்ட்டு பிரச்சனை, இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக போட்டிருந்த கேஸ் பிரச்சனை கூட நம்மளை விட்டுட்டு வெளியே போகுதுங்க. விடுங்க, தீர்க்க போகுதுங்க நம்மளுக்கு. என்னங்க நம்ம கேஸ் எத்தனை முறை தான் நம்மளை வாதாடுறது, நம்ம வக்கீல் ரொம்ப சாப்பிட்டுங்கிறார் அவர். அந்த தொந்தரவு விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு பெரிய எனர்ஜி தான் சுவாமி. அதாவது தேங்கப்பட்ட ரொம்ப நாளாக நம்ம தேங்கியிருந்து அந்த கேஸ் தன்மை, அந்த வழக்குகள் விசாரணைக்கு போட்டு முடித்து முதல்ல வெளியே வந்துடணும்டாப்பா. ரொம்ப பிரச்சனைலேருந்து ரொம்ப நாளாக மாட்டிகிட்ருக்கோம். அந்த பிரச்சனைலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம். மனதில் ஏற்பட்டிருந்த அந்தரங்கம் என்று சொல்லக்கூடிய காதல், அந்த காதல்லாம் இனிமேல் வெளியே வந்து தீர்க்கமாக நாங்கள் ஏம்மா நான் திருமணம் பண்ணிக்கிறேம்மா, தைரியமாக அடி வாங்கினா கூட பரவாயில்லை, நான் உண்மையை சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக இந்த காலம் விளப்பும். ஏன்னா அவருடைய பார்வை அந்த இடத்துலையும் பதியுது சாமி, 8ஆம் இடத்துலையும் பதியுது. 8 என்பது அந்தரங்கம், திடீர் அதிர்ஷ்டம் என்று நோய் நொடி தீர்க்கக்கூடிய இடம், மறைவு என்று நாம் எதை மறைச்சோமோ அது வெளியே வந்துடும். மறைவு ஸ்தானத்தில் எதுவும் மறைச்சோமோ அதெல்லாம் வெளியே வந்துடும் நம்மளுக்கு. 8 என்பது திடீர் அதிர்ஷ்டம் சுவாமி. லக்ஷ்மி கடாஷ்டம் என்று சொல்கிறோம் இல்லை, அஷ்டலக்ஷ்மி யோகம் என்று சொல்கிறோம் பத்தியா, அந்த அஷ்டலக்ஷ்மி யோகமும் பெறப்போகிறோம், கடனும் பெறப்போகிறோம். சின்ன கடனும் நம்மளுக்கு வரதான் போகுது. ஏன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படும். அதுக்கு கடனே நம்மளை தேடி வர தேவையில்ல, அவங்களே எதுவும் தருவாங்க. லோன் போடலாங்க, கடன் போடலாங்க, எதனா ஒன்று சொல்லி கிள்ளி நம்மளை மழுப்பி கடன் வாங்க வச்சுருவாங்க. வாங்காத ஆளுங்களோடு வாங்கிடுவாங்க லைட்டாக. பயப்படணும்னு அவசியம் இல்லை சாமி. அடுத்த முறை வருகின்ற குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, பெரிய முன்னேற்றம் தரதான் போகுது. ஏன்னா இந்த ஆண்டு எதுவும் குரோதி வருடத்தில் நம்மளுக்கு எதுவும் ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. வருகின்ற காலங்கள் அனைத்திலும் பெரிய முன்னேற்றம், செலவீனங்களும் இருக்கும், வரவும் இருக்கும். ஐயா கொடுக்குற அளவுக்கு செலவீனங்கள் கொடுத்தாலும் அதுக்கேற்ற வருமானத்தையும் சேர்த்து கொடுக்க போகிறார் சுவாமி. பெரிய தொழிலில் பெரிய வெற்றி காண போகிறீங்க சுவாமி. உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறீங்க, போஸ்டிங்கில் பெரிய போஸ்டிங் வரப்போகிறீங்க. நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை மிதுனராசிக்காரங்க இனிமேல் அவங்க வாழ்வில் இப்படி தான் இருக்க போகிறாங்க. துரு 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 துருன்னு போவாங்க வருவாங்க. ஒரு எனர்ஜியோடு இருக்கக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். எதை பற்றி நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம் ஆகட்டும், நல்ல முன்னேற்றத்தை இந்த ஆண்டு அமையப்போதுன்றதுக்கு உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சொன்னதும் விவசாயத்தில் பெரிய மகசூல் எடுக்கக்கூடிய காலமாக இந்த ஆண்டு அமையும். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் விவசாயம் பண்ணுறது. மிதுன ராசிக்காரங்களுக்கு விவசாயம், கனரக வாகனம் ஓட்டுவதற்கு, இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், கல்வி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இதுவரை குழந்தை பேர் இல்லாதவருக்கு இது ஒரு புதிய ஒரு திடீர் திருப்பம் ஐயா.
திடீர் திருமண ஏற்பாடுகள், அதான் காதல் திருமண ஏற்பாடுகள் சொன்னேன்ல, அந்தரங்கம் புனிதமானது என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை நாம் திடீர்னு வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய காலமாக வந்துடும். மறைக்கப்பட்டிருந்ததெல்லாம் மொத்தம் தெளிய வந்துடும் சுவாமி. திடீர் திருமண ஏற்பாடுகள் பெண்களுக்கு, மிதுனராசி பெண்கள் பிள்ளைகளுக்கு இப்போ திடீர் திருமண ஏற்பாடுகள் ஏற்படக்கூடிய காலம் அமையும். நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. அவங்க வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். பெரிய அளவில் அவங்க பிஸ்னஸ் பண்ணி பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. புதிய முயற்சிகளை ஈடுபட போகிறாங்க. கல்விகளை பெரிய வெற்றி காணக்கூடிய காலம். நீட் தேர்வாகட்டும், ஐபிஎஸ் ஆகட்டும், ஐஏஎஸ் ஆகட்டும், இன்ஜினியரிங் படிப்பாகட்டும், பெரிய லெவலில் வரப்போகிறாங்க சுவாமி. ஈன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொன்னார்கள் அல்லவா, அது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில். எந்த மிதுன லக்னமாகனா இருக்கட்டும் சுவாமி, யாராக இருப்பினும் எவ்வளோ கீழ்மட்டத்துக்கு தள்ளலாம் உடனுக்குடனே அந்த லெவலில் எடுத்து வந்து கொண்டு வந்துட்டுருவாங்க. இந்த நீர் மட்டம் கணத்தில் நீர் இறைச்சிட்டுன்னா கணத்தில் நீர் ஆற்று நலமலை தோண்ட தோண்ட நீர் சுரக்கும் என்று சொன்னார்கள் அல்லவா. இந்த பாலாறை தோண்டினீங்கன்னா நீர் வருமா, அந்த மாதிரி இவங்களுடைய நீர் இறைச்சின கணத்தில் இருக்கிற நீரை இறைச்சினா உடனே அந்த லெவலுக்கு வந்து நிடும். அது காலையிலேருந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணி விட்னா சாயந்தரத்துக்குள்ளே பார்த்தோன்னா அவ்வளோ தூரம் லைனில் வந்து. அதே மாதிரி தான் மிதுன ராசிக்காரங்க. எவ்வளோ நீங்கள் சுரண்டி எடுத்து போட்டாலும் உடனே அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து சீக்கிரம் நின்றுவாங்க, டக்குன்னு நின்றுவாங்க. அப்பா அவங்கள மட்டும்தான் ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியல சுவாமி. ஏன்னா கோணராசி அல்லவா, அந்த உபயராசி என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியும் செயல்படாது. வேகமாகவும் செயல்பட தெரியும் அவங்களுக்கு, நிதானமாகவும் செயல்பட தெரியும், ரொம்ப அதிவேகமாகவும் செயல்பட தெரியும். மிகவும் என்று சொல்லக்கூடிய மூன்று நபர்கள் அல்லவா அவங்க. ஆக்கல் காத்தல் அழித்தல் என்று சொல்கிற மாதிரி மூன்று விதமான வேலையை அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ சிறப்பான மனுஷன். மிதுனம் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் ஒளிரும் என்பதை உறுதியாக எடுத்துக்கலாம். நல்ல செல்வங்களும் நல்ல திடமான உடல் அமைப்பும் தேரக்கூடிய காலம், நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம், மனதில் ஏற்பட்டிருந்த துன்பங்கள் விலகப் போது, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகுது சாமி. ஐயா வெளியூரில் போய் நாம் பிழைக்கின்ற பாக்கியம் கிடைக்க போகுது. வருகின்ற காலம்லாம் வெளியே ஆன்மீக சுற்றுலாலாம் செல்ல போகிறீங்க. முக்கியமாக ஆன்மீக சுற்றுலா நம்ம போய் வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த குரோதி வருடம் ரொம்ப ஒரு மனசுக்கு தேவையான அளவுக்கு நல்ல உணவு எடுத்துக்க தான் போகிறோம். நல்ல சுவையான அளவுக்கு உணவு நாம் உட்கொள்ளக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். மனம் சார்ந்த விஷயமாகட்டும் உடல் சார்ந்த விஷயமாகட்டும் பெரிய அளவில் வரப்போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ மாகாளியை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.